அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. இந்த நாளிலே கர்த்தர் உங்களை அற்புதமாய் நடத்த உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். ஒரு அருமையான வேத வசனத்தை நான் வாசிக்கிறேன். நூற்றி ஏழாம் சங்கீதம் இருபத்தி ஒன்பது முப்பது வசனங்களை நான் வாசிக்கும் போது, கொந்தளிப்பை அமர்த்துகிறார், அதன் அலைகள் அடங்குகிறது, அமைதல் உண்டானது நிமித்தமாய் அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள், தாங்கள் நாடின துறைமுகத்தில் அவர்களை கொண்டு வந்து சேர்க்கிறார். அல்லேலூயா. ஒரு பெரிய போராட்டத்தில தப்பி பிழைத்து வந்தவர்கள் எப்படி சந்தோஷமா இருப்பார்கள் என்பதை இந்த வசனங்கள் சுட்டி காண்பிக்கிறது. கடல் யாத்திரை பண்ணுகிறவர்கள், மீன் பிடிக்கிறவர்கள் திடீரென்று கொந்தளித்து கடல் பொங்கி அவர்கள் படுகிற அந்த உபத்திரவத்திலே வேதனையிலே தப்பி பிழைத்து வருகிறது ஒரு ஆச்சரியமான காரியம். இன்னைக்கு நமக்கு நிறைய நவீன கருவிகள் இருக்கிறது, வாக்கி டாக்கி இருக்கிறது, தொடர்பு கொள்ள நிறைய சாதனங்கள் உண்டு. ஆனால் வேதத்தின் காலத்திலே எந்த கருவிகளும் இல்லை. வசனத்திலே வாசிக்கும் போது பாருங்கள், நூற்றி ஏழாம் சங்கீதம் இருபத்தி மூன்றாவது வசனத்திலிருந்து முப்பத்தி ஓராவது வசனம் வரைக்கும் ஒரு அருமையான சம்பவத்தை நாம் வாசிக்கிறோம். அவர்கள் கடல் யாத்திரையிலே மீன் பிடிக்க கடந்து போகிற போது திடீரென்று கடல் கொந்தளித்து பொங்கி இனி தப்பி பிழைக்க மாட்டோமோ என்று அவர்கள் கதறுகிற வேளையிலே தங்களுடைய ஞானத்தை எல்லாம் செலவழித்த பின்பு ஆண்டவரே எங்களை காப்பாற்றும் என்று அவர்கள் கூப்பிடுகிறார்கள். ஆபத்து காலத்தில் அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற போது அவர்கள் இக்கட்டுகளில் இருந்து அவர்களை ரட்சித்து கரை சேரும்படி ஆண்டவர் உதவி செய்கிறார். அப்படி சேர்ந்தவர்கள் தாங்கள் நாடின இடத்திலே தங்களுடைய இடத்திலே வந்து சந்தோஷப்படுகிறார்கள். இதை வாசிக்கிற கேட்கிற அருமையான சகோதரா சகோதரி, உங்க வாழ்க்கையில இந்த நாட்களில் பயங்கர கடல் கொந்தளிப்பு போன்ற ஒரு பயங்கரமான போராட்டம், எந்த பக்கம் பார்த்தாலும் அலைகள் எழும்புகிறது, எந்த பக்கம் பார்த்தாலும் பிரச்சனை வருது. நான் தூங்கி எழுந்தாலே எனக்கு மன அழுத்தம் அதிகமாகிறது பிரதர், நான் என்ன செய்யறதுன்னு தெரியல, மிகுந்த கலக்கத்தோடு நீங்க இருக்கிறீங்களா? உங்க வாழ்க்கை கொந்தளிக்கிறது போல இருக்கிறதா? ஆண்டவரை நோக்கி பார்க்கிற வேளையிலே ஆண்டவர் கொந்தளிப்பை அமர்த்துகிறார். இந்த நாளிலே உங்கள் வாழ்க்கையின் எந்த பகுதிகளெல்லாம் கொந்தளித்து கொண்டிருக்கிறதோ நாம் ஜெபிக்க போகிறோம். நிச்சயமாய் அந்த கொந்தளிப்பை ஆண்டவர் அமர்த்துவார். பொருளாதாரத்திலே, வேலையிலே, குடும்பத்திலே, தொழிலிலே, பல்வேறு சூழ்நிலைகளிலே, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஒரே போராட்டம், ஒரே பிரச்சனைகள், ஒரே பயம், கலக்கம், இவைகளின் மத்தியிலே நீங்கள் இருக்கிறீங்களா? ஆண்டவரை நோக்கி பார்க்கிற போது, அவரை ஆபத்து காலத்தில் கூப்பிடும் போது அவர் மறு உத்தரவு கொடுத்து ஆண்டவர் அந்த இக்கட்டிலிருந்து விடுதலையாக்கி அற்புதம் செய்கிறார். நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் மூன்றாவது வசனத்திலே, ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்படும். உண்மையாகவே அல்லவா? சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் அல்லவா? நிச்சயமா ஆண்டவர் ஒரு பெரிய அற்புதத்தை செய்து நம்மளை தூக்கி எடுப்பார். இப்படி இந்த வசனம் இங்கு சொல்லப்பட்டிருந்தாலும் ஆண்டவர் எப்படி கொந்தளிப்பை அமர்த்துகிறார் என்பதை சுவிசேஷத்திலே நாம் வாசிக்கிறோம். மத்தேயு எட்டாம் அதிகாரம் இருபத்தி நான்கு முதல் நாம் வாசிக்கும் போது, இயேசு கிறிஸ்து படகிலே படுத்திருப்பார். சீஷர்கள் படகை செலுத்தி கொண்டு போவார்கள். திடீரென்று பயங்கர அலைகள் எழும்ப ஆரம்பிக்கும். அவர்கள் பிரயாசப்படுவார்கள், ஆண்டவர் தூங்குறாரு, தூங்கட்டும், நம்ம எப்படியாவது தண்டு வலித்து போயிடலாம்னு சொல்லி அவர்கள் ட்ரை பண்ணுகிற போது முடியாது, பயங்கர அலைகள் வீசும். ஆண்டவர்கிட்ட போய் சொல்லுவாங்க, ஆண்டவரே ஆண்டவரே, நாங்கள் மடிந்து போகிறது குறித்து உமக்கு கவலை இல்லையா? தண்ணியெல்லாம் உள்ள வருது, பயங்கரமான அலைகள் வீசுகிறது. அவர் எழுந்து இறையாதே, அமைதலாயிரு என்று சொன்ன உடனே அந்த இடம் அப்படியே நிசப்தமாகி விட்டது. எல்லாருக்கும் பயங்கர ஆச்சரியம், காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறது. உண்மையாகவே ஆண்டவருக்கு காற்றும் கடலும் கீழ்ப்படுகிறது போல அவர் ஒருவரால் மாத்திரமே நம்முடைய வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளிலும் அமைதியை கொண்டு வர முடியும். நாம் நாடின இடத்துக்கு கொண்டு போக முடியும். நிறைய பேருக்கு ஒரு அச்சீவ்மெண்ட் இருக்கும், நான் இதை செய்யணும், நான் இப்படி படிக்கணும், இந்த வேலைக்கு போகணும், என் வாழ்க்கை இப்படி இருக்கணும். நிறைய பேருக்கு அந்த அச்சீவ்மெண்ட் இருக்கும். நிச்சயமா அந்த அச்சீவ்மெண்ட்டை நோக்கி போகும்போது நிறைய தடைகள், நிறைய போராட்டம், அவமானங்கள், நிந்தைகள் எல்லாம் வரும். ஆனால் இவைகளில் ஆண்டவரையே சார்ந்து கொண்டவர்களை நிச்சயமாய் ஆண்டவர் உயர்த்துவார். பரிசுத்த வேதத்தை வாசிக்கும் போது பாருங்கள், தேவன் யோசேப்புக்கு ரெண்டு சொப்பனங்களை கொடுத்தார். அந்த சொப்பனங்கள் நிறைவேறுவதற்காக எத்தனை போராட்டங்களை யோசேப்பு சந்தித்தார். தன் சகோதரர்களாலே பகைக்கப்பட்டார், தன் சகோதரர்களாலே விற்கப்பட்டார், போத்திபாரின் வீட்டிலே அடிமையா இருந்தார், செய்யாத தவறுக்காய் சிறைச்சாலை போனார். எத்தனை அவமானங்கள், எத்தனை வேதனைகள். ஆனால் அவருடைய வாழ்க்கையின் கொந்தளிப்புகள் எல்லாம் கடைசி நேரத்திலே தேவன் அமைதிப்படுத்தினார். என்ன சொன்னாரோ அதை நிறைவேற்றினார். அவர் நாடின ஆண்டவர் சொன்ன அந்த இடத்துக்கு கொண்டு போனார். உங்களையும் கொண்டு போவார். நீங்கள் கலங்காதிருங்கள். நிச்சயமா உங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதம் காத்திருக்கிறது. ஒருவேளை இன்றைக்கு அந்த அற்புதம் நடக்கலாம். உங்க வாழ்க்கையில கொந்தளிக்கிற போது, போராடுகிற போது, சஞ்சலப்படுகிற போது துவண்டு போயிருக்கிறீங்களா? கலங்க வேண்டாம். ஆண்டவரே நோக்கி பார்க்க ஆரம்பிக்கலாம். நிச்சயமாய் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையை தூக்கி எடுத்து நிலை நிறுத்துவார். நிச்சயம் ஆசீர்வதிப்பார். உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் அற்புதமாய் நடத்துவார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். அன்பு நிறைந்த பிதாவே, இயேசுவின் விலையேற பெற்ற நாமத்தினாலே உம்முடைய அன்பான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். வாழ்க்கையிலே, குடும்பத்திலே, தொழிலிலே ஒரே போராட்டம், கொந்தளிப்பு வருகிறது என்று கண்ணீரோடு இருக்கிற நம்முடைய பிள்ளைகளின் வாழ்க்கையில் தேவன் இப்பொழுது நினைத்தருளுவீராக. அன்றைக்கு அந்தவரை அந்த சூழ்நிலையில் இருந்தவர்கள் உம்மை நோக்கி கூப்பிட்ட போது அவர்கள் நாடின துறைமுகத்துக்கு கொண்டு வந்து பத்திரமாய் சேர்த்தது போல உம்முடைய பிள்ளைகளையும் அப்படியே சேர்த்து ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் இலக்கு அடைய வைப்பீராக ராஜா. இயேசு இரட்சகர் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Amen.